காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் த்ரெஸரர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கில் போகலாம் த்ரெஷரர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய கம்பெனி கேபிஇ அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்தது தாங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பெட்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது இதனுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்தி பக்கத்தில் அங்கே இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க த்ரெஷராக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்க வந்து விற்பனை செய்துள்ள நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க இந்த வீடியோ லைக் பிடிச்ச மத்திய ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே